தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் தமிழ் நாளிதழ் எதுன்னு தெரியுமா? எதுன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இன்றைய தலைமுறையினர் டிஜிட்டல் உலகத்துல வாழ்ந்து வர்றதுனால பெரும்பாலும் சமூக ஊடகங்கள்ல இருந்து தான் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறாங்க. பத்திரிகைகளை வாசிக்கும் வட்டாரமானது குறைஞ்சிக்கிட்டே வருது. குறிப்பிட்டோர் மட்டும்தான் நாளிதழ்களை ஆர்வமா படிக்கும் சூழல் வந்து உருவாகியிருக்கு. இருந்தாலும் நம்மளுடைய தமிழ்நாட்டுல பத்திரிகை துறைக்கு மிக சிறப்பான பெருமை மிக்க வரலாறுன்னு ஒண்ணு இருக்கு. சிப்பாய் கிளர்ச்சிக்கு முன்னர் இந்தியாவுல நாளிதழ்கள் பெரிதும் வந்து வெளிவரல. வார மாத இதழ்கள் சில இடங்கள்ல வெளிவந்தாலும் அச்சு சட்ட கட்டுப்பாட்டினால அதை பெரும்பாலும் தடை செய்யப்பட்டுச்சு. சிப்பாய் கிளர்ச்சிக்கு பிறகு ஆங்கிலேய இந்திய பத்திரிகைகள் வந்துட்டு இந்திய மக்களினுடைய தனித்தன்மை, ஒற்றுமை, உரிமை ஆகியவற்றை வந்துட்டு விமர்சிக்கும் அளவுக்கு வந்து போட ஆரம்பிச்சாங்க. இதனால தேசப்பற்று மிக்கவங்க தங்களுக்கென ஒரு தனித்துவமான பத்திரிகையை வந்து தொடங்க ஆரம்பிச்சாங்க. இதுவே வந்துட்டு தமிழகத்துல பத்திரிகைகள் உருவாகும் பாதையை வந்து துவங்குச்சு. தமிழகத்துல வெளிவந்த முதல் முக்கிய நாளிதழா சுதேசி மித்ரன் வந்து பெருமை பெற்றிருக்கு. 1882ஆம் ஆண்டு வார இதழா தொடங்கிய இது வாரத்துல 3 முறை வந்து வெளிவர ஆரம்பிச்சுது. 1889ல நாளிதழா வந்துட்டு மாறுச்சு. ஜி சுப்பிரமணிய ஐயர் இதை வந்து தொடங்கினாரு. நாட்டுப்பற்றையும் சுதந்திரத்திற்கான முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் கட்டுரைகள் வந்து இங்க வெளியாகிட்டு இருந்தது. தமிழகத்துல இரண்டாவதா வெளியான நாளிதழ் வந்து திராவிடன். மூன்றாவதா வெளிவந்த பத்திரிகையானது தேசபக்தன். சுதேசிமித்ரன், திராவிடன், தேசபக்தன் போன்ற பத்திரிகைகள் வந்து தமிழ் சமூகத்துல பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம்.